coolie படத்தோட ஆடியோ லான்ச் 2 வாரங்களுக்கு முன்னாடி நிகழ்ந்தது. rajini ரசிகர்கள்லாம் அந்த சென்னை நேரு ஸ்டேடியத்தை ஆக்கிரமித்து கொண்டு மிகப்பெரிய அளப்பரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டாட்டமாக கொண்டாடினார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி இப்போ சன் டிவியில் சென்ற ஞாயிற்றுக்கிழமை நேற்று முன்தினம் வந்து ஒளிபரப்பு செஞ்சாங்க. அதில் ரஜினியோட ஸ்பீச்சை கேட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக 74 வயசுலேயும் ஒரு மனுஷன் நின்ன இடத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஃபுல் எனர்ஜியாக பேசார, இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறாங்க. அது 100க்கு 100% உண்மை. இப்படி பாசிட்டிவாக இருந்தாலும் கூட rajini பேச்சில் நிறைய சர்ச்சைகளும் வந்து கிளம்பி சோசியல் மீடியாவை ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்னயா சர்ச்சை அப்படின்னு பார்த்தா, ரஜினியோட ஸ்பீச் எப்பவுமே தெரியும், மற்றவர்களை உயர்த்தியே பேசுவார் அப்படின்னு. ஆனால் அதற்கு முன்னாடி உயர்த்தி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கீரை வந்து ரிவர்ஸில் வந்து அவங்கள பற்றின நெகட்டிவான விஷயங்களை வந்து காமெடியாக சொல்லுவார். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த ஆடியோ லான்ச்சில் நம்ம சோபின் ஷஹீரை பற்றி பேசும்போது lokesh கனகராஜ்கிட்ட அந்த ஆளா இந்த சொட்டையாக குள்ளமாக இருப்பார், அவர் இந்த கேரக்டருக்கு செட் ஆவாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை வந்து rajini கொடுத்தாரு. இதை பார்த்த எல்லாருமே மறந்து போயிட்டாங்க. சோபின் ஷஹீரோட நின்னா பரவாயில்ல, அப்படியே அந்த பக்கம் சுத்தி கிளாமர் கேர்ளாக நடிச்சாங்களே அவங்க எப்படிப்பா இந்த கேரக்டரை தாங்குவாங்க அப்படின்னு கேட்டேன். இந்த பக்கம் நம்ம அமீர் கான் எவ்வளோ பெரிய மனுஷன், அவர் உங்கள் படத்தில் கேமியோ பண்ணுறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அதெல்லாம் கூட நினச்சி பார்க்காம இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கான், அந்த பக்கம் சல்மான் கான், நடுவில் குள்ளமாக ஒருத்தர் நம்ம அமீர் கான் அப்படின்னு அவருடைய உருவத்தையும் பார்த்தீங்கன்னா கேலி பண்ணியிருக்காரு. அதோட என்ன பரவாயில்ல, நம்ம anirudh பாவம், அவர் பிஜிஎம் போகிறத விட்டு விழாவுக்கு வந்திருக்காரு. அவரை போய் பார்த்தீங்கன்னா anirudh ஃபங்க்ஷனுக்கு பெண்கள்லாம் நிறையா வருவாங்க, அந்த பெண்களை பார்க்கறதுக்கு ஆண்கள் நிறையா வருவாங்க இருட்டில் அப்படின்னு ஏதோதோ பேச ஆரம்பிச்சாரு. இதெல்லாம் பார்த்த நிறையா Rajini haters, Kamal fans, Vijay fans எல்லாருமே பயங்கரமாக கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. 74 வயசில் எனர்ஜியாக மேடையில் நின்று பேசுகிற ரஜினிக்கு எப்படி பேசணும்னு தெரியலையே, இப்படியெல்லாமா அவங்களோட வீக்னஸை அவங்களோட நெகட்டிவிட்டியை சொல்லுவாங்க. இவங்க எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது ரஜினிக்கு தான் நிறைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக இருக்குது, அது ஏன் அவர் யோசிக்க மாட்டுறாரு அப்படிலாம் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எல்லாத்த விட இன்னொரு விஷயம், யோ அவரு பெரியவர், வயசாயிருச்சு, அவர் ஒன்றும் வேணும்னெல்லாம் அவங்கள இகழ இல்லை, இது மாதிரி சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்களோட திறமையை தாயா போட்டுனாரு. எந்த ஹீரோயா அப்படி சக நடிகரோட திறமையை போட்டுருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி என்னன்னா, சோபின் சஹீன், shrutihaasan, அமீர் கான், நம்ம nagarjuna, அதுக்கப்புறம் வந்த நம்ம இவங்க நம்ம anirudh இவங்களெல்லாம் கலாய்ச்சிட்டு நெகட்டிவ் பாயிண்ட்டை சொல்லிட்டு அப்புறம் உசத்துறாருல. ஏன் அதே மாதிரியே தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் இருக்கார்ல, அவரையும் இது மாதிரி கேலி பண்ணிட்டு அவருடைய நெகட்டிவ் பாயிண்ட்டையும் எடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் புகழ வேண்டியதானே. அது மட்டும் கவனமாக அப்படியே தவிர்த்துட்டாரு. ஏன் அவர் சம்பளம் கொடுக்குற முதலாளி உங்களை வச்சு படம் எடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவா அப்படின்னு சொல்லி பதிலடியும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன? rajini யதார்த்தமாக பேசினாரா? அப்படி யதார்த்தமாக பேசினாலும் இதை பேச்சை தவிர்த்துக்கலாமா? கமல் எப்படி இந்த கர்நாடகா இஷ்யூவோ அது மாதிரி ரஜினிக்கு இந்த coolie இஷ்யூ வந்து ஆயிடுச்சே, இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.